ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா வ தஃஹீமா. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் ரப்பி தம்மிம் பில் கைர். ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் ரப்பி தம்மிம் பில் கைர். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு ஆறாம் நாள் வகுப்பு. ஆறாவது நாள் தானே? என்னங்க, ஒரு பாடத்தில் தான் சந்தேகம் வரக்கூடாது, நாளில் சந்தேகம் வந்தால் பிரச்சனை இல்லை. அஞ்சா ஆறா? ஆறாம் நாள் வகுப்பு. ஆறாம் நாள் வகுப்பு. 4 நாள் இதுக்கு முன்னாடி நம்ம பாடம் படிச்சிருக்கோம். ஒரு நாள் வந்து ட்ரைனிங்காக எடுத்திருக்கிறோம் முழுசாக. இன்றைக்கு ஆறாம் நாள் வகுப்பு. ஒரு 3 எழுத்துக்கள் மட்டும் படிக்க போகிறோம். இந்த 3 எழுத்துக்கள் எப்படிப்பட்டது அப்படின்ற விளக்கங்கள்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதனால் இப்போ உங்களுக்கு கோடிட்டு காட்டினாலே போதுமானதாக இருக்கும். இன்றைக்கி நாம் படிக்க போகிற 3 எழுத்துக்களும் நாம் ஏற்கனவே ரெண்டு ரெண்டு வகையாக பிரித்தோமே, பழக்கப்பட்ட எழுத்துக்கள், பழக்கப்படாத எழுத்துக்கள். அதில் பழக்கப்பட்ட எழுத்துக்களில் 1 வருது, பழக்கப்படாத எழுத்துக்களில் 2 வருது. அடுத்து நம்ம இன்னொரு வகையாக பிரிக்கும்போது அரபி எழுத்துக்களை ஒரு உருவத்தில் பல எழுத்துக்கள், ஒரு உருவத்தில் ஒரே எழுத்து இப்படின்னு பிரித்தோம் இல்லையா? இது வந்து ஒரு உருவத்தில் பல எழுத்துக்கள் வகையில் வருது. எப்படி பா தா சா படித்தோமோ அதே மாதிரி இன்றைக்கி படிக்கிற 3 எழுத்துக்குமே ஒரே உருவம், புள்ளியை வைத்து மட்டுமே வித்தியாசம் வருகிறது. எழுத்துக்களை பற்றி இன்ட்ரோடக்ஷன் இவ்வளோ தான். இப்போ எழுத்துக்களுடைய உச்சரிப்பை பார்த்தோம்னா இன்றைக்கி பாடம் முடிஞ்சது, ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம ஏற்கனவே படிச்சிருக்க எழுத்துக்கள் எது எழுதி போடணுமா? அவசியம் இல்லை. இருந்தாலும் ஆன்லைனில் உள்ள படிக்கிறவங்களுக்காக, ஏன்னா திடீர்னு அவங்க பார்க்கும்போது இது ஃபஸ்ட்டு வீடியோவாக வந்துச்சுன்னு வைங்க, எடுத்த உடனே என்னடா 13வது எழுத்துலேருந்து இப்போ ஆரம்பிக்கிறார், முன்னாடி என்ன ஓடி இருக்குன்னு யோசிப்பாங்க.
நம்ம லெட்டர் எழுதிட்டு அதுக்கப்புறம் எழுதிடலாம். சாக்பீஸ் பத்தாம தெரியுது.
இது நியாயமான அறிவுபூர்வமான கருத்து, உண்மையிலேயே நல்ல விஷயம். அந்த 12 எழுதி முடிக்கும்போது முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் மெயின் நோக்கமே போயிடும். ஓகே, இன்றைக்கி நாம் படிக்க போகிற 3 எழுத்துக்களில் முதலாவது எழுத்து ஜ. தமிழில் ஜ. ஏதாவது வார்த்தைகள் சொல்லுங்களேன். ஜனவரி, இன்சமாம். இன்சமாமுக்கு ஜா வராது, தமிழில் எழுதும்போது அதுதான் வரும். ஜக்கு, ஜம்ஜமுக்கு கூட வேறு எழுத்து தான். தமிழில் நம்ம எழுதும்போது இந்த ஜா போடுறோம். வேற ஜமாஅத், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. இது வந்து ஜாங்க, இது வந்து ஜா. உச்சரிப்பில் நமக்கு பழக்கப்பட்ட எழுத்து. இங்கிலீஷ்லேயும் வருது. இங்கிலீஷில் என்ன வருது இதுக்கு? ஏ ஏ இசட் ஏ போட்டால் அது வேற ஒரு எழுத்து இருக்குது. அது இங்கிலீஷு, அரபியில் வேற ஒரு எழுத்து இருக்குது, அது வரும். இதுதான் நம்ம கரெக்டு. ஜா. இது உச்சரிப்பு கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஜா, ஜி, ஜூ, அதில் நம்ம அடுத்தடுத்து வரும்போது ஈஸியாக வந்துடக்கூடிய எழுத்து தான். உச்சரிப்புக்கு எந்த சிரமமும் இல்லை. இந்த அடையாளத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. இதை பார்த்தா என்ன ஞாபகம் வருது உங்களுக்கு? ரெண்டாம் நம்பரை திருப்பி போட்ட மாதிரி, தலைகீழ போட்ட மாதிரி, சி மாதிரி மேலே வந்து ஒரு கோடு எக்ஸ்ட்ரா சேர்ந்துருக்குது.
நான் வந்து சைடாக போட்ட மாதிரி.
ஓ, அரபி நாவ சொல்கிறீங்க. ஆ ஓகே, பானையை திருப்பி போட்ட மாதிரி இருக்குது. ஒரு பொருள் எதிர்பார்த்தேன், ஜே உல்டாவில் இருக்க மாதிரி இருக்குது. இது நிலா. இது ஆ மூட்டை தூக்கிறதுக்கு ஒன்று இப்படி சொருவோம்ல, அதை சொல்கிறார். அந்த கம்யூனிஸ்ட் கொடியில் ஒன்று இருக்கும் தெரியுமா? சரி, இப்போ இது ஜா. இது உச்சரிப்பில் ஈஸியானது, அதனால் அது அதிகம் வந்து ட்ரைனிங் எடுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. உருவத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா வேலை முடிஞ்சு. இப்போ அடுத்து படிக்க போகிற ரெண்டு எழுத்துக்களுமே உச்சரிப்பில் நமக்கு புதிதானவை. உச்சரிப்பில் நமக்கு புதிதானவை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உச்சரிப்பில் நமக்கு பழக்கப்பட்டவை ஒரு வகை, பழக்கப்படாதவை ஒரு வகை. இந்த பழக்கப்படாதவையில் ரெண்டு இருக்குது. என்னன்னா ஒன்று ஈஸியாக வந்துடும், இன்னொரு வகை ஈஸியாக வராது, ரொம்ப ட்ரைனிங் எடுக்கணும். சரிங்களா? பழக்கப்படாததுலேயே ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று கொஞ்சம் ஈஸியாக வந்துடும், இப்போ பழக்கப்படாததான் படிக்க போகிறோம், ஈஸியாக வந்துடும். இன்னும் சில எழுத்துக்கள் கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியது இருக்கும். இதை நான் சொல்லிட்டா உங்களுக்கு ஈஸியாக வரும். ஹா நம்ம ஏற்கனவே ஹா படிச்சிருக்கோம். நான் ஹா நடத்தும் போதே சொன்னேன், இதே மாதிரி சிமிலியராக உச்சரிப்பு கொண்ட வேற ஒரு எழுத்து வரும்னு. அது இதுதான் ஹா. இப்போ நல்லா கவனிங்க, இதுக்கும் இதுக்கும் நான் சொல்கிறேன், ரெண்டையும் சொல்கிறேன், வித்தியாசம் உங்களுக்கு புரியுதான்னு. ஹா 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 ஹா. இந்த ஹா வந்து நம்ம தமிழ் இங்கிலீஷ்லாம் உபயோகப்படுத்துகிற ஹா தான். ஹா he who Mahalakshmi Harichandran. இது இருக்குதே தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ இல்லாத எழுத்து ஹா ஹா. ஒன்றும் இல்லை. இந்த உச்சரிப்பு எங்கேருந்து வருது, எப்படி வருது அப்படின்னா, இந்த ஹா இருக்குதே, ஹா நீங்கள் சொல்லி பார்த்தா தெரியும். தொண்டை எழுத்துக்கள்னு ஒரு 6 எழுத்து அரபிகளில் சொல்லுவாங்க. அதெல்லாம் குர்ஆன் ஓத ஆரம்பித்ததுக்கு அப்புறம் உள்ள சட்டங்களில் வரக்கூடியது. தொண்டை எழுத்துக்கள்னு ஒரு 6 இருக்குது. அந்த 6ல் இது வருது, இதுவும் வருது. ஹா நீங்கள் சொல்லி பாருங்க, ஹா வெளியாகக்கூடிய இடம் தொண்டை தான். இங்கேருந்து காற்று இழுப்போம் ஹா. புரியுதுங்களா? இப்போ பா சொல்லுங்களேன். பா பா எங்கேருந்து இழுக்கிறீங்க தெரியுதா? பா அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான வேலை செய்கிறது 2 உதடுகள் தான். பா இங்கே வாயின் ஆரம்பத்திலேயே பா வந்துடுது. வா வாவெல்லாம் அப்படிதான். யா இது எல்லாமே என்னன்னா வாயினுடைய ஆரம்பத்துலேருந்தே வருது. ஹா இருக்குது, இருக்கிறதுலே கடைசி இடத்துலேருந்து வருது, தொண்டையிலேருந்து வருது ஹா. தொண்டை குழியிலிருந்து வரக்கூடிய காற்று, அது மூலமாக வர எழுத்து தான் ஹா. இந்த ஹாவும் அதே இடத்துல இருந்து அதே மாதிரி காற்று பிடிச்சி வர்றது தான். ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, இந்த காற்று வந்து நம்ம ஏற்கனவே ஒரு எழுத்துக்கு சொன்ன மாதிரி ஹான் முழுசாக விடுவோம். இது வந்து கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி விட்ட மாதிரி ஹா ஹா. நம்ம ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்னோம், பைப்பில் தண்ணி எடுத்து அப்படியே விட்டால் முழுசாக வரும், அதிகமாக வரும், ஆனால் அதில் பவர் இருக்காது. பாதி பிடிச்சிக்கிட்டு பாதி அடித்தோம்னா கம்மியாக போகும், ஆனால் அதே தான் இங்கே ஹாலை வந்து நம்ம காற்றை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி அழுத்தி விட்றோம், ஹாலை வந்து முழுசாக காற்றை விட்றோம். இதே உதாரணம் வேறு எந்த எழுத்துக்கு சொன்னோம் இதுக்கு முன்ன? சாவுக்கு சொன்னோம், சாவுக்கு சொன்னோம். அவ்வளோதான். இப்போ இந்த எழுத்து புரிஞ்சுங்களா? ஹா. இது சொல்ல சொல்ல இன்னும் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு சவுண்டு ஹா. இது தனியாக சொல்லும்போது ஈஸியாக தான் இருக்கும். கூட்டெழுத்தாக சேர்த்து படிக்கிற போது இந்த ஹா சொல்கிறோமா இந்த ஹா சொல்கிறோமா அப்படிங்கிறது வித்தியாசப்படுத்தணும்னா நல்ல ட்ரைனிங் காட்டணும்.
நல்லா ட்ரைனிங் இதை எடுத்தால் தான் எழுத்துக்கள் மத்தியில் வித்தியாசம் நல்லா தெரியும். அதனால் இந்த எழுத்துலாம் ஈஸியாக தான் இருக்குன்னு ட்ரைனிங் பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஹா சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல இந்த எழுத்தும் இந்த எழுத்தும் அடுத்தடுத்து வருதுன்னா நாம் சொல்கிறத வச்சு கேட்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்னது ஹா, ரெண்டாவது சொன்னது ஹா அப்படின்னு அவங்களுக்கு விளங்கணும். அந்த வார்த்தையில் எப்படி இருக்குதோ அப்படி விளங்கணும். இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரெண்டில் நான் எதை சொல்கிறேன்ட்டு. ஹா
ஃபஸ்ட்டு
ஹா. இது தனியாக சொல்லும்போது நமக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். ஒரு வார்த்தையோடு சேர்ந்து வரும்போது அதை சொல்கிறது கடினம். உள்வாங்கி இதில் ஃபஸ்ட்டு சொன்னது இது, ரெண்டாவது சொன்னது இதுன்னு சொல்கிறதும் கடினம். அது நம்ம ட்ரைனிங் எடுக்க எடுக்க வந்துடும். ஓகே, இது என்ன சொன்னோம்? இது என்ன சொன்னோம்? இந்த ஹாவுக்கும் தமிழில் எழுதும்போது இதுதான் எழுதணும், வேறு ஹா தமிழில் கிடையாது. சரிங்களா? அதனால் சில உதாரணங்கள் நாம் எழுதி போட்டு இந்த டெஸ்ட்லாம் வைக்கிறோம்ல, அப்போ இனிமேல் ஹான்னு போட்டால் இதுவும் போடலாம், இதுவும் போடலாம், ரெண்டையுமே போட்டுடணும். சரிங்களா? இனிமேல் டெஸ்ட்டில் எழுதும்போது ஹா போட்டாக்கா இது எழுதுறதா அது எழுதுறதான்ற கேள்வியே இருக்கக்கூடாது, ரெண்டையுமே எழுதிடணும். அப்படிலாம் இல்லை, அந்த வித்தியாசம் எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு இது எல்லாமே எல்லா இடத்துலையுமே வரக்கூடிய எழுத்து தான். ஓகே, ஜா ஹா. இப்போவும் அதே ஆள் தான். இந்த மச்சம் இருந்துச்சுல்ல, இந்த மச்சத்தை மேலே வச்சுருவோம். மேலே வச்சுட்டோம்னா அவர் மாறு வேஷத்தில் வேறு எழுத்தாக வந்துடுவார். எந்த சேஞ்சும் இல்லை. இந்த மூணு எழுத்துக்களுக்குமே உருவம் ஒன்று, உருவம் ஒன்று. புள்ளி கீழே இருக்குது, நடுவில் இருக்குதேன்னு யோசிக்க வேணாம். இது கீழே இருக்கிற கணக்கு தான். இந்த இடத்துக்கு கீழே வந்துட்டாலே கீழே இருக்குது. புள்ளி கீழே இருந்தால் ஜ, புள்ளியே இல்லைன்னா ஹ, புள்ளி மேலே இருந்தாக்கா ஹ. ஹ தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் இல்லாத ஒரு எழுத்து ஹ. அதே நேரத்தில் நமக்கு உச்சரிப்பு சீக்கிரம் பழக முடியும்படியான எழுத்து. ஹன்னு சொல்லி பழகிறதுக்கு நமக்கு அதிகமான ட்ரைனிங் தேவையில்லை. ஹ நமக்கு பிடிக்காதவங்க யாராவது இருந்தால் அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டே இருந்தால் இன்னும் சீக்கிரமாக பழகிடலாம். யாராவது இருந்தால் கூட போயிட்டு ஹ என்னடா இல்லைப்பா எழுத்து பழகிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு போயிடலாம். ஜ ஹ ஹ இது ரொம்ப லேசான எழுத்து தான் இந்த மூணுமே. இப்போ இன்றைக்கி படிச்சிருக்கிறதுல ஒரு எழுத்து பழக்கப்பட்ட எழுத்து, இரண்டு எழுத்துக்கள் பழக்கப்படாத எழுத்துக்கள், பழக்கப்படாத எழுத்துக்கள்லேயே ஈஸியாக கற்றுக்க முடியும்படியான எழுத்துக்கள். மூணு எழுத்து போதுமா? போதும்.
அது ஹார்
எந்த ஹா இதுவா? ஆ, ஓ, அன்னைக்கு நம்ம இப்படி எழுதி போட்டிருக்கோமா? ஆமாம் ஆமாம், நான் சொன்னேன்ல ஹா 5 வகையாக வரும்னு சொன்னேன்ல, 5 மாடலில் வரும் அந்த எழுத்து. இருக்கிற எழுத்துலேயே அதுதான் ரொம்ப ஈஸி சொல்கிறதுக்கு. ஆனால் 5 மாடலில் வருவார். அது ஜாயிண்ட் லெட்டர்ஸ் படிக்கும்போது படிச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே படித்த 12 எழுத்துக்கள். அப்புறம் சொல்லுங்க. ஏற்கனவே படித்த 12 எழுத்துக்களோடு இந்த 3 பேரையும் சேர்த்து விடுங்க, 15 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 14 இருக்கு. பாதி கிணறு தாண்டியாச்சு.
நீ கொஞ்சம் கஷ்டமான கணக்காக தான் இருக்கும்.
இன்னைக்கா? இன்னைக்கு எழுத்துக்கள் கஷ்டமானதா?
நீ கஷ்டம்தான்.
இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு கொஞ்சம் இதே மாதிரி வரும். பழகாத எழுத்துக்களில் சுலபமான எழுத்துக்கள் வரும். அதுக்கு அடுத்து தான் எக்ஸ்ட்ரீம் லெவல். பெரியவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உச்சரிப்பு பெருசாக வந்துட்டால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா குழந்தைங்க அளவுக்கு உச்சரிப்புகள் எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். எடுத்துட்டாக சந்தோஷம், எடுக்கிறனால அதை பற்றி கேர் பண்ணாதீங்க. எழுத்துக்கள் முதல்ல பிக்கப் ஆகிட்டோம், நம்ம அது போக போக சரி பண்ணிக்கிறலாம். ஏன்னா பொதுவாகவே நமக்கு குழந்தைங்களை விட ட்ரைனிங் டைம் ரொம்ப கம்மி பெரியவங்களுக்கு. நாளைக்கு வந்த உடனே ஒரு சின்ன வேலை பண்ணுங்க. நாளைக்கு வந்த உடனே இந்த எழுத்துக்கள் எல்லாத்தையுமே 15 எழுத்து எழுதிட்டு பழக்கப்பட்ட எழுத்துக்கள் பழக்கப்படாத எழுத்துக்கள்னு 2 போர்ஷனாக பிரித்து வைங்க. பிரிச்சுட்டு அந்த பேஜை அப்படியே விட்டுருங்க. 30 எழுத்துக்களும் பழக பழக இங்கே வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி விட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு புரியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் மீதி நாளைக்கு
உஸ்தா, பழக்கப்பட்ட எழுத்துலயே ரெண்டு வகை இருக்கு உஸ்தா. நாலா பிரிக்கணுமா இல்லை ரெண்டா பிரிக்கணுமா?
2ஆக பிரித்தா போதும்.
அதான் எப்படி உஸ்தா?
பழக்கப்பட்ட எழுத்துக்கள் ஒன்று, பழக்கப்படாத எழுத்துக்கள் ஒன்று.
நமக்கு தெரிஞ்ச எழுத்து. ஓகே உஸ்தா.
மீதி நாளைக்கு பார்க்கலாமா?
ஆ.
நாளைக்கு 2 எழுத்து படிக்கலாமா, 4 எழுத்து படிக்கலாமா?
அது நாளைக்கு நம்ம எழுதி போகிறத பொறுத்து இருக்கு.
எழுத பொறுத்து.
நாளைக்கு அடுத்து வரக்கூடிய 4 எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் இப்போ 3 சொன்னோம்ல, இது 2 மட்டும் அப்படிங்கிற மாதிரி, ஒன்று பழக்கப்பட்ட எழுத்து, ஒன்று பழக்கப்படாத எழுத்து, ரெண்டுக்கும் ஒரே உருவம். அதே மாதிரி ஒன்று பழக்கப்பட்ட எழுத்து, இன்னொன்று பழக்கப்படாத எழுத்து, ரெண்டுமே ஒரே உருவம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய 2 எழுத்துக்களும் பழக்கப்பட்ட எழுத்து ஒன்று, பழக்கப்படாத எழுத்து ஒன்று. ஈஸியாக தான் இருக்கும். சரி, பார்த்துக்கலாம், ரெண்டு ரெண்டாக கூட போகலாம், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. ஓகே, இது வரைக்கும் நடந்த 15 எழுத்துக்களில் உங்களுக்கு ஏதாவது கருத்து, ஆலோசனை, அல்லது இப்படி டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு இருக்கா? ஆ, புரியுதா? இது வரைக்கும் படித்ததெல்லாம் புரியுதா? இன்றைக்கி நான் வந்து 15 நிமிஷம் போதும் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். போதுமா இது நடத்தினது விளக்கம்? சரி, இன்ஷா அல்லாஹ். கலந்தர் பாய், நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாமா? ஏன்? ஓகே, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி கிளாஸ் முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் மீதி எழுத்துக்களை பார்ப்போம்.